வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. வாக்கு திருட்டு, அதாவது இந்திய ஜனநாயகம் இதுவரை காணாத ஒரு அச்சுறுத்தல் தான் வாக்கு திருட்டு. அதை rahulgandhi எடுத்திருக்கிறார். ஏன்னா இதுவரை நாம வந்து ஒரு தப்பான ஒருவரை நீங்க தேர்ந்தெடுத்துறாதீங்க, மக்கள் பிரதிநிதியா தேர்ந்தெடுத்துறாதீங்கன்னு மக்களிடம் பிரச்சாரம் செஞ்சது ஒரு காலம். இப்ப மக்கள் நாங்கள் சரியான நபரை தேர்ந்தெடுப்பதாக அவருக்கு முடிவு செஞ்சாலுமே அவங்க அழுத்துற பட்டன் யாருன்னு தீர்மானிக்கிற இடத்துல டெல்லியில உட்காந்துட்டு யாரோ ஒருத்தர் தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறத rahulgandhi அணு அணுவா ஆதாரங்களுடன் வெளியிட்டு கொண்டே இருக்கிறார். அதுல அவர் சொன்னதுல ஹைலைட் என்னன்னா, இனிமேதான் என்னுடைய ஹைட்ரஜன் குண்டே வெடிக்க போகுது, இதுக்கே பயந்தா எப்படி? மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், பீகார், karnataka ன்னு அவர் ஒவ்வொரு தொகுதியிலும் ஆதாரபூர்வமா அவர் வெளியிடுகிறார். அவர் வெளியிட்டதுக்கு அப்புறம் அது சரியான சரிபார்க்க இந்தியா டுடே போன்ற ரிப்போர்ட்டர்ஸ், சீனியர்ஸ் போய் செக் பண்ணி பார்த்தா அவர் சொன்னது அப்படியே உண்மையா இருக்கு. இதான்ப்பா சிங்கிள் பெட்ரூம் வீடு, அறுபத்தி மூணு பேர் தங்கியிருக்காங்க. போய் பார்த்தா அந்த வீடு பூட்டி இருக்கு. எங்கன்னு பார்த்தா அவர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். karnataka வில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த அறுபத்தி மூணு பேர் சிங்கிள் பெட்ரூம்ல தங்கியிருக்கிறாங்க. என்ன கணக்கு? பூட்டி இருக்க வீட்டில் அதுவும். ஆனால் எலெக்ஷன் டயத்தில் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ இது என்ன கணக்கு? இதைத்தான் rahulgandhi ஒரு சின்ன ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்கை உதாரணம் என்பது போல் கவனிச்சு இது எங்கெங்கேயோ நடந்திருக்கு. modi யோட வாரணாசி தொகுதியில் நடந்திருக்குங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் என்னுடைய தொகுதியில் நடந்திருக்குன்னு வேற யாரும் இல்லை, நிதின் கட்கரி சொல்லியிருக்காரு. அப்ப அது மட்டும் இல்லாம காஷ்மீர் வாக்காளர்களை வைத்து கேரளாவில் வெற்றி பெறுவோன்னு கேரள பாஜக துணைத் தலைவர் சொல்லியிருக்கார். அவங்களே கொடுத்த வாக்குமூலம். வடிவேலு சொல்ற மாதிரி உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமானம். யாரு வேணும் மணிமேகலை, இவரா அவரான்னு கேட்கிற மாதிரி ஒவ்வொரு bjp காரங்களும் வந்து நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், தென்னிந்தியாவில் வட இந்தியர்களை சேர்ப்போம், தமிழ்நாட்டில் வட இந்தியர்களை சேர்த்து வெற்றி பெற வைப்போம், மேற்கு வங்கத்தை சேர்ந்தவங்களை karnataka வில் சேர்த்து வெற்றி பெற வைப்போம், மேற்கு வங்கத்தில் நாங்கள் அதிகமாக ஓட்டு போட வைப்போம், மகாராஷ்டிராவில் திடீர்னு ஐந்து மணிலேருந்து ஏழு மணி வரையும் பேய் ஓட்டுகள், ஓட்டு கோஸ்ட் ஓட்டுங்கிறாங்க, பேய் ஓட்டு பிசாசு ஓட்டான், யாருன்னே இருக்க முடியாது, இருக்கே ஆனா இல்லை. எஸ் ஜே சூர்யா படம் மாதிரி ஓட்டு ஆள் இல்லை ஆனா ஓட்டு போட்டிருப்பாங்க. எப்படி ஓட்டுற ஐடியா காமிச்சா அவன் வந்து மும்பைக்காரனே மகாராஷ்டிராக்காரனே கிடையாது, வேற ஸ்டேட்டுக்காரனா இருப்பான். இந்த மாதிரி ரெண்டு மணி நேரம் ஓட்டு விழுந்திருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை rahulgandhi நான் அப்போதே சந்தேகித்தேன், ஆதாரம் கிடைக்கணும்னு காத்திருந்து இப்ப ஆதாரத்தோட வெளியிடுறேன், நூறு விழுக்காடு ஆதாரத்தோட மட்டும்தான் பேசுவேன்னு rahulgandhi சொல்றார். ஆனா இவருடைய குற்றச்சாட்டுக்கு பாஜக என்ன பதில் சொல்லுது தெரியுமா? amitshah அவர்கள் இன்னைக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? rahulgandhi வந்து பீகாரில் இருக்கக்கூடிய வங்கதேச அகதிகளுக்கு, அந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவாக, ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இவர் பேசிக்கிட்டு இருக்காருங்கிறாங்க. அப்ப rahulgandhi வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல முடியல, அவர் கொடுத்த ஆதாரங்களை உங்களால் மறுக்க முடியல, சிசிடிவிக்கு ஆதாரம் கேட்டா உங்களால கொடுக்க முடியல.
நீக்கப்பட்டதற்கான விவரம் கேட்டா, விளக்கம் கேட்டா பதில் சொல்ல முடியல. ஆனால் யார் இந்த கேள்வி கேட்கிறாங்களோ அவங்கள தேச துரோகின்னும், வங்க தேசத்துக்கான ஆளுன்னும், பாகிஸ்தானுக்கான உதவியாளர்னோ, ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கான ஆதரவாளர்னோ எதையாவது இப்படி விமர்சனம் வைப்பாங்க வெளியே. கடைசி வரையும் வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் வரவே வராது. அடுத்த கேள்வி நீங்க கேட்க முடியாத அளவுக்கு நீங்க தேச விரோதி பட்டம் உங்களுக்கு உடனே சூட்டப்படும். ஆனா rahulgandhi விடுறாதா இல்லை, அவர் வந்து எல்லாத்தையும் ஆதாரத்தோட சொல்லியிருக்கார். பெங்களூர்ல நட karnataka வில் ஒரு தொகுதி, ஆலந்தின்னு ஒரு தொகுதி, ஆறாயிரத்தி நூறு ஆறாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இப்ப இவ்வளவு பெரிய மால் பிராக்டிக்ஸ் நடந்திருக்கு, அந்த தொகுதி முதற்கொண்டு அவர் சொல்றார். இது எப்படி நடந்திருக்குன்னா, rahulgandhi வாக்கு திருடப்பட்டிருக்கிறது, சேர்க்கப்பட்டிருக்கிறது, பேய் ஓட்டு ரெண்டு மணி நேரத்துல பேய் ஓட்டு விழப்பட்டிருக்கிறது, யாருமே ஓட்டு போடாம போலிங் நடந்திருக்கிறது, பக்கத்து மாநிலத்துக்காரங்களா வந்து ஓட்டு போட்டிருக்காங்கிறதெல்லாம் இதுவரையும் சொன்னார். இப்ப இவங்க ஓட்டு திருட்டில் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள், டிஜிட்டல் வர்த்தகத்தை, அந்த டிஜிட்டல் கான்செப்டை, அந்த சயின்டிபிக் அடிப்படையில் எப்படி இந்த வாக்கு திருட்டு நடைபெற்றிருக்கிறதுங்கிறத rahulgandhi சொல்லியிருக்கார். என்ன சொல்றாருன்னா, ஓடிபி வருமா, ஐபி வருமா, அந்த டெக்னாலஜிலலாம் எப்படின்னா டெல்லியில உட்காந்துக்கிட்டு பத்து நிமிஷத்துல பதினாலு ஓட்டுகளை நீக்க முடியுமா? டெல்லியில உட்காந்துட்டு நான் என்னுடைய ஓட்டை நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க யார் யார் ஓட்டுல இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத பத்து நிமிடத்துல உட்காந்து பதினாலு நிமிஷம் பதினாலு பேரை நீக்க முடியுமா பத்து நிமிஷத்துல? இப்படித்தான் எங்கேயோ உட்காந்து கொண்டு அவர் எங்க வேணாலும் உட்காரலாம், ஆனா டிஜிட்டல் மூலமா அந்த வேலை ஆன்லைன் மூலமா இவ்வளவு பெரிய வாக்கு திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு இப்ப போட்டிருக்காங்க. இதற்கு நமது தேர்தல் ஆணையம் இல்லவே இல்லை, இவர் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு வைக்கிறாருங்கிறார். அவர் தான் ஆதாரத்தை அள்ளி தெளித்து கொண்டே இருக்கிறாரு. அது போக நான் இனிமேதான் பெரிய ஆதாரத்தை கண்டுபிடிச்சு ஹைட்ரஜன் குண்டை வெடிக்க வைக்க போறேன்னு வேற rahulgandhi சொல்றார். நான் என்ன சொல்றேன், அவர் கேட்கிற விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சா என்ன தப்பு? அவர் ஒரு எதிர்கட்சிக்கெல்லாம் மறந்துருங்க, ஒரு இந்திய குடிமகன், எனக்கு இவ்வளவு சந்தேகம் இருக்குங்கிறப்ப சிசிடிவி ஃபுட்டேஜை ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? அந்த நீக்கினதுக்கான ஆதாரத்தை ஏன் வெளியிட மாட்டேங்கிறீங்க? இப்போ அவர் டெக்னாலஜிக்கெல்லாம் நீங்கள் எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பத்து பத்து நிமிஷத்துல பதினான்கு பேரை நீக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த இவர் கேட்குறாரு, அப்படி நீக்கப்பட்டதுக்கான இது ஓடிபி, அந்த செல்போனில் வந்த ஓடிபி, ஐபி, இந்த மாதிரி சில ஆதாரங்களை அவர் கையில் வச்சிருக்கிறார். ஓடிபி இருக்குது, ஐபி நம்பரை வச்சு நீங்கள் டெக்னாலஜிக்கலாக என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டிஜிட்டல் முறையில் எப்படியெல்லாம் அந்த சோர் ஓட்சோர் நடக்குது, வாக்கு திருட்டு நடைபெறுதுன்னு அவர் சொல்றாரு. இதையெல்லாம் நீங்கள் மறுக்க வேண்டியதானே? rahulgandhi போகிற போக்கில் சும்மா சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அவர் தான் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் போட்டு நீட்டாக காமிக்கிறாரு, என்ன தொகுதி, என்ன பேர், அப்பா பேர் என்ன, இது என்ன, எப்படி உங்கள் வாக்கெல்லாம் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அது எப்படி நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க? அது மட்டும் இல்லை, உங்களிடம் வெளிப்படைத்தன்மை இருக்குமானால் அப்போ karnataka தேர்தல் ஆணையம் பதினெட்டு முறை உங்களுக்கு கடிதம் எழுதி இந்த மாதிரி வாக்கு திருட்டு நடந்திருக்கு, இந்த ஆதாரம், இதுக்கெல்லாம் நீங்க விளக்கம் தரணும்னு டெல்லி தேர்தல் ஆணையத்திற்கு விளக்கம் கேட்டு அனுப்பியிருக்கிறாங்க. karnataka சிஐடி லெட்டர் அனுப்பியிருக்கு. ஒரு மாநில தேர்தல் ஆணையமும் ஒரு மாநில அரசும் இப்படி எங்க மாநிலத்தில் இப்படி நடைபெற்றிருக்கிறது, ஓட்டு திருட்டு நடைபெற்றிருக்கிறது, தொழில்நுட்ப முறையில் திருடப்பட்டிருக்கிறது, வேறு மாநிலத்தவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க, ஆளே இல்லாதப்ப ஆட்கள் ஓட்டு போட்டதா நடைபெற்றிருக்கிறது, இவ்வளவு விளக்கம் ஒரு மாநில அரசு, எதிர்கட்சியை விடுங்க, மாநில அமைப்பு கேட்குது, electioncommission பாடி கேட்குது. ஆனா ஒரு சென்ட்ரல் electioncommission இதை உடனடியாக பதறிக்கிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்னது, what is this, இவ்வளவு நடந்திருக்கா, உங்கள் மீது எந்த மாசும் இல்லை என்றான். நீங்க பதறி இருக்க வேணாமா? ஏய் என்னையா அது, ஆறாயிரம் ஓட்டா ஒரு தொகுதி இல்லையா? அது இருந்து மகாதேவ்பூர்ல ஆள் இல்லாத வீட்டுல இப்படியா? ஏன்னா அப்பா பேர் இப்படி இருக்கு, அப்பாவோட பையனுக்கு வயசு கூட இருக்கு, இதெல்லாம் நீங்களே பதறி இருக்கணும். யார் இதை பண்ணியிருக்கா, எந்த அதிகாரி பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டேட் electioncommission வந்து விளையாண்டிங்களா அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் சிஐடியும் டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு கேள்வி கேட்டா பதில் சொல்லலை. இதை நாங்க எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? rahulgandhi இது எல்லாத்தையும் சொல்றாரே, நீங்க இங்க டிஜிட்டல்ல யாரோ ஒருத்தர் டெல்லியில உட்காந்து இங்க நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஆட்களை நீக்க முடியும். அதுக்கான ஓடிபி இந்த மாதிரி அடையாளங்கள் இந்த மாதிரி விஷயங்களை அவர் சேகரித்து வைத்திருக்கிறார். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அவர் சேகரித்து வைத்திருக்கிறார். அப்புறம் இவங்க அனுப்பின லெட்டர்ஸ், கடிதங்கள், இது இதற்கு நீங்க பதில் தரவில்லை என்பதற்கான ஆதாரத்தை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். அப்போ பதினெட்டு கடிதம் ஆதாரத்தோட rahulgandhi கையில சிக்கியிருக்கு. இந்த தலைமை தேர்தல் ஆணையம் யார் என்பதற்கு, அவர்கள் ஏன் இதற்கு விளக்கம் தரவில்லை என்பதற்கு கவர்மெண்ட் அபிஷியல் லெட்டருங்கிறது யாரு யாருக்கு எழுதின லெட்டர் கிடையாது. ஒரு அரசு இன்னொரு அரசுக்கு எழுதிய கடிதங்கள். இந்த கடிதத்துக்கு இதுவரை பதில் சொல்லல. இதுக்கெல்லாமா சார் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுவாங்க? ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய எலெக்ஷன் பாடி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் பாடிக்கு லெட்டர் எழுதி எனக்கு விளக்கம் தரல, இதுக்கு தயவு செய்து விளக்கம் வாங்கித்தாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கெல்லாமா சார் லெட்டர் போட முடியும், கேஸ் போட முடியும்? ஒரு முறை சுப்ரீம் கோர்ட்ல கேட்டாங்க, ஏங்க அந்த மசோதால கையெழுத்து போடுங்க, அதை தாமதமாக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாமே கோர்ட்ல ஒரு கேஸ் எடுப்பீங்க அப்படின்னு கோர்ட்ல சொன்னாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போக முடியுமா? ஆதார் கார்டை வந்து இந்திய குடிமகனுங்கிறதுக்கான வரையறையில் சேருங்கிறதுக்கு கோர்ட்ல போனோம். பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுக்கான காரணம் என்ன என்று கேட்பதற்கு கோர்ட்டுக்கு போனோம். சிசிடிவி ஆதாரத்தை வெளியிடுங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போனோம். இப்ப மாநில தேர்தல் தேர்தல் ஆணையம் சென்ட்ரல் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லணும், பதிலே சொல்லாம இருக்காங்க அப்படின்னு இதுக்குமா கோர்ட்டு?
எல்லு எது எதுக்கு தான் நீதிமன்றத்துக்கு போறது? ஆனா rahulgandhi இந்த எல்லா ஆதாரத்தையும் கையில வைத்திருக்கிறார். amitshah வழக்கம் போல் இந்த ஆதாரங்களுக்கு பதில் சொல்லல. அவங்க வந்து வங்கதேசத்தை சேர்ந்தவர், ரோஹிங்கியா முஸ்லீம்க்கு சப்போர்ட்டு, வங்கதேசத்தை சேர்ந்த ஊடுருவலாளர்களுக்கு ஆதரவா இருக்காருன்னு வழக்கம் போல பாகிஸ்தான் அனுதாபி, வெளிநாட்டுல போய் நம்ம நாட்டை பத்தி பேசிட்டாங்க, ஐயோ தேசபக்தர் அம்பானியை பத்தி கேள்வி கேட்கிறாரு, இந்தியரான அதானியை பத்தி இவங்க பிபிசி அறிக்கையில பேசிட்டாங்கன்னு வழக்கம் போல கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் மடை மாற்றுகின்ற வேலையை மட்டுமே அவர்கள் பண்ணியிருக்காங்க. தலைமை தேர்தல் ஆணையத்திலிருந்தும் இதுவரையும் rahulgandhi பொய் சொல்றார், உண்மைக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய, அவர் ஆதாரத்தை தூக்கி காமிக்கிறாரே, ஓடிபி லெட்டர் எல்லாத்தையும் காமிக்கிறாரு, எதுக்கும் பதில் சொல்லுங்கிறீங்க. ஆனா கூடிய விரைவில் rahulgandhi நான் ஹைட்ரஜன் குண்டை வீச போகிறேன், இதுவரை வீசினது குண்டே கிடையாது, இனிமே தான் குண்டு வீச போறேங்கிறாரு. கண்டிப்பா அந்த குண்டில் என்னென்ன பிரளயம் வரப்போகிறது, என்னென்ன நடக்க போகிறது, யாரெல்லாம் சிதறி ஓட போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, இவர் அனுராக் தாக்கூரோ யாரோ ஒரு பாஜக சீனியர் லீடர் சொல்றாரு, நீங்க என்ன இந்தியாவை நேபாள மாதிரி ஆக்க பாக்குறீங்களா, அப்படி ஒரு புரட்சி வரணும்னு பாக்குறாரா rahulgandhi, வங்கதேசம் மாதிரி நேபாள மாதிரி அப்படின்னு சம்பந்தமே இல்லாம, அதாவது வாக்கு திருட்டு குறித்து அம்பலப்படுத்த படுத்த ஏன் இவர்கள் இவ்வளவு பதறாங்க? யார் குற்றவாளியா நீங்க தண்டிச்சுட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்க ஏன் உடனே நேபாளில் வரக்கூடிய புரட்சி வரப்போகுதுன்னா அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பதட்டம் வருது. rahulgandhi பக்கம் நியாயம் இருக்கு, உண்மை இருக்கு, நாளைக்கு உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்கன்னா இளைஞர்கள் திரண்டு விடுவார்களே அப்படிங்கிற அந்த பதட்டம் உங்களுக்கு இருக்கு. அதனாலதான் பாஜக தலைவர்கள் பதறுகிறார்கள். தேர்தல் ஆணையம் rahulgandhi யை குற்றச்சாட்டுகிறது. ஆதாரங்களுடன் நிற்கிறார், நியாயத்தின் பக்கம் நிற்கிறார். சட்டத்தை நம்புகிறோம், நீதிமன்றங்களை நம்புகிறோம், தேர்தல் ஆணையங்களையும் நாம் நம்புகிறோம். இவர்கள் விளக்கம் தர வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் உரிமை சார், இதை கேள்வி கேட்க வேண்டிய உரிமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. rahulgandhi நம்ம எல்லாருக்காக தான் கேட்டுட்டு இருக்காரு. இதற்கான உண்மைகள் வெளிவரணும். அந்த ஹைட்ரஜன் குண்டின் மூலமாக பல ஊழல் கசடுகள் கழிவுகள் வெடித்து சிதறும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இன்று வரை இந்த கோரிக்கைக்கு பதறிக்கிட்டு இருக்க ஒரே கட்சி பாஜக தான். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாம rahulgandhi தமிழ்நாட்டிலையும் வாக்கு திருட்டு நடந்திருக்குங்கிறாரு. இங்கேயும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் வட இந்தியர்களை அதிகம் சேர்த்தாலே போச்சு. வட இந்தியர்களை அளவுக்கு அதிகமாக இங்கே எண்ணிக்கையில சேர்த்தாலே முடிஞ்சு. அந்த சதியும் இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நயினார் நாகேந்திரனே பதறி போய் அப்பெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு முறை சொன்னார். அதை ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கேன். பார்ப்போம், கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் karnataka விலையும் வட இந்தியர்களை சேர்ப்பது என்ற அரசியல், பீகார்ல நீக்கல் சேர்க்கல்ங்கிற அரசியல், இது போக சிசிடிவி ஃபுட்டேஜை அழிச்சிட்டு வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களை வச்சு மகாராஷ்டிராவில் ஓட்டு குத்திய அரசியல், டெல்லியில இருந்துகிட்டு நம்மளுடைய வாக்குகள் எண்ணிக்கை அட்ரஸ் எல்லாத்தையும் மாத்துகின்ற அந்த அரசியல் எல்லாமே டிஜிட்டலாகவும் பண்றாங்க, மேனுவலாகவும் பண்றாங்க, சிசிடிவிங்க மாதிரி டெக்னாலஜியாகவும் பண்றாங்க.
இது போக மேக்சிமம் நீக்கப்பட்ட வாக்காளர்கள் யாருன்னா முஸ்லீம்களும் தலித்துகளும் தான். ஏன்னா முஸ்லீம் தலித்துகள் பெரும்பாலும் congress உக்கு வாக்களிக்கிறாங்க, ஆன்டி bjp யா இருக்கிறாங்க, இல்லைன்னா லாலு பிரசாத்துக்கு congress உக்கு வாக்களிக்கிறாங்க. அதனால கரெக்டா யாதவ் முஸ்லீம் தலித்துகளா பார்த்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ரொம்ப தெளிவாக இது நடைபெறுகிறது. என்ன congress ஜெயிக்கிற தொகுதியா பார்த்து வாக்கு எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது, வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க. இது எல்லாமே சந்தேகத்துக்குரியது. கூடிய விரைவில் இதுவரையும் போட்டதே குண்டா தான் இருக்கு, பெரிய அணுகுண்டா தான் போட்டிருக்காரு. ஆனா ஹைட்ரஜன் குண்டு இனிமே தான் போட போறேங்கிறார் rahulgandhi. காத்திருப்போம், நமக்கும் கடமை இருக்கிறது, ஜனநாயகத்தை காப்பதற்கான கடமை. பார்ப்போம், rahulgandhi தொடர்ச்சியான ஆதாரங்களை தருகிறார். ஒன்றிய அரசே, தேர்தல் ஆணையமே அவர் கேட்கின்ற விஷயங்களுக்கு நீங்கள் ஆதாரங்களுடன் தரவுகளுடன் தெளிவாக பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறதுங்கிறதை வெளிப்படுத்ததான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.